இன்னொன்று, மனைவிர நகைக்கு கணவன் ஜக்காத்து கொடுக்கிறது. மனைவிக்கு ஒரு நூறு பவுனு இவர் தான் வாங்கி கொடுத்திருப்பார், அல்லது மனைவிட்ட ஒரு பங்கு இவரோட பங்கு இருக்கும். அதுல யார் ஜக்காத்து கொடுக்கணும்? இஸ்லாமிய அடிப்படையில் மனைவி தான் ஜக்காத்து கொடுக்கணும். எங்களுடைய கல்ச்சர் முறையே நம்ம திருமண இஸ்லாமிய அடிப்படையில் முடிக்கிறது. கலாச்சாரம் இந்து வாழ்க்கை தான் என்ன செய்யறது, எழுபது அறுபது சதவீதமான வாழ்க்கை கலப்பில் இருக்கும். அது நாம என்னது இந்த என்னது கண் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன், இந்த காய்தால தான் நம்மளோட லைஃப்ல பெரும்பாலும் நமக்கு தெரியாமல் உள்ளுக்கு இருக்கிறது. அதில் ஒன்று தான் இந்த ஜக்காத்து கொடுக்குற விஷயம். சரியா? அவன் நூறு பவுன் எடுத்துடுறது. நூறு பவுனுக்கு ரெண்டரை பவுன் ஜக்காத்து யார் கட்டுறது? ஹஸ்பண்ட் கட்டுறது. யார குடும்பத்துக்கு வைஃப் சொல்லிடுறது, அந்த ரெண்டரை பவுன் ஜக்காத்தை என் குடும்பத்துக்கே தந்துருங்க, டபுள் லாபம். சரியா? ஜக்காத்து கட்டுறவர் ஹஸ்பண்ட் யாருக்கு கொடுக்குறேன்னா குடும்பத்துக்கு. ஆனா இந்த ரெண்டரையும் அவங்களுக்கு இருந்துரு, எது அவங்களுடைய நகையில் உள்ள ரெண்டரை அதுவும் இருக்கு. சரி, இது ஏன் அவங்களுக்கு வந்துச்சுன்னா இந்த ஆளால தான். ஏ இவர் அதை வந்து ஒரு சேமிப்பா பார்க்கறது. யார்? ஹஸ்பண்ட் வந்து அதை சேமிப்பா பார்த்துடுறது, அதை பார்த்துட்டே இருக்கிறது. என்றைக்கு நஷ்டம் வந்தது இந்த நூறு பவுனையும் தூக்கிடுறது. சரியா? நீ என்னுடைய மனைவி, நீ எனக்கு தராட்டி வேற யாருக்கு கொடுப்பாயின்னு அவங்கள என்னது கலானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் லிஸ்ட்ல இந்த பணத்தை அவங்களுக்கு கொடுத்துடுறது. அதனால இவர் ஜக்காத்து கட்டுற கடமை இவருக்கு வந்துட்டு என்ன பணம் யாரு இப்ப இன்டைரக்டா பார்த்தா இவர் தான். பேங்க்ல சேவிங்ல இவர் பணத்தை வச்சுக்கிற மாதிரி தான் மனைவிட்டு என்ன செய்யறது கொடுத்து வச்சுக்கிறனால ஜக்காத் இவர் கட்ட வேண்டிய ஒரு கட்டம் என்ன செய்து வந்திருக்கிறத பார்ப்போம். இஸ்லாமிய அடிப்படையில் அப்படி இல்லை. ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹாட்ட நகைகள் கொஞ்சம் இருக்குது, ஜக்காத்து கொடுக்க வேண்டியிருக்கு. யார் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா? அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹுடைய மனைவி. அவங்க வந்து கொஞ்சம் கைத்தொழில்கள் செய்வாங்க. ஜைனப் ரலியல்லாஹு அவங்க வந்து கைத்தொழில்கள் செய்யக்கூடிய ஒரு பெண்மணியாக இருந்தாங்க. செஞ்சு வித்து பணங்கள் எல்லாம் வச்சிருந்தாங்க. பணம் என்ன அன்னைக்கு என்ன தங்கம், அதை வச்சிருக்கிறாங்க. இப்போ அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ஒரு செலவீனத்துக்கு ஜக்காத்து கொஞ்சம் தேவைப்படுது. கணவருக்கு மனைவி என்ன செய்யலாம், ஜக்காத்து கொடுக்கலாமா இல்லையான்னு தெரியாது. அப்போ அவர் சொல்றார், நான் கொஞ்சம் கஷ்டத்துல தானே இருக்கிறேன், நீங்க என்ன செய்ய உங்களோட ஜக்காத்தை எனக்கு தாங்கன்றாங்க. நம்மளோட காலத்துல அதை கேட்டிருந்து மனைவி இல்லைன்னு சொன்னான்னு வைங்களேன், எங்கள்கிட்ட மார்க்க கேள்வியே வந்திருக்கும். எப்படி கேள்வி வந்திருக்கும்னா, இந்த மனைவி கொஞ்சம் எரகண்ட் ஆகிக்கிறா, கொஞ்சம் அடம் பிடிக்கிறா, இது மார்க் அடிப்படையில் கூடுமாண்டு என்னடான்னு விஷயத்தை கேட்டு பார்த்தா ஜக்காத்தை தரையலான்னு சொல்லிட்டான். தரையலான்றது அவள்கிட்ட உரிமை, தர இயலாதுன்றது அவளுடைய உரிமை. அவள் கோடீஸ்வரியாக இருந்தாலும் சோறு போடுறதா உன்னோட உன்னோட கடமை தான். அவ நான் எதையும் நான் தரமாட்டேன், நீ எனக்கு என்ன செய்யணும், சாப்பாடு போடணும்னு அவ சொன்னானா நீ என்ன செய்யணும், உன்னுடைய கடமை. அபிமா அம்ஃபக்கும் மின் அம்வாலிஹிம், இது இஸ்லாம் சொல்லியிருக்கிற விஷயம். ஆனா இன்றைக்கு இந்த என்ன மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற பேர்ல ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாத்தையும் செய்ய முடியும் சொல்லி தலாக் வந்தோடனே பெரிய பிரச்சனை. சரியா? ஜைனபுல்லாங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? ரசூலாங்கிட்ட கேட்டுட்டு உங்களுக்கு என்ன செய்யறேன், நான் தீர்ப்பு சொல்றேன். அது அப்துல்லா பின் மசூத் பெரிய கொடுமையா பார்க்கல அதை. சரியா? அப்போ அவங்க போறாங்க. போனா அந்த இடத்துல வந்து அன்சாரி பெண் ஒன்று இருக்கிறாங்க ரசூலாங்களோட வீட்டு வாசல்ல. எந்த கேள்வி தான் அவங்களோட கேள்வி, நான் என்ன கேட்க வந்தனோ அதே கேள்வி. இப்போ அங்கேயும் அது கேட்டிக்கிறார் ஹஸ்பண்ட், அதுக்கும் மனைவி என்ன செஞ்சுக்கிறா, ரசூலாங்கிட்ட கேட்போம்னு வந்துக்கிறாங்க. இப்போ ரசூலாங்கிட்ட கேட்போம்னு வந்த உடனே பிலால் ரதியுல்லாஹு அங்க வராங்க. வந்த உடனே இந்த அப்துல்லா பின் மசூத் அவங்களோட வைஃப் சொல்றாங்க, நான் சொல்ல வேணாம், கேள்வியை மட்டும் கேளுங்க ரசூலாங்கிட்ட. என்ன கேள்வியை மட்டும் கேளுங்க, நான் தான் கேட்டேன்னு சொல்லுவான். இவர் உள்ளுக்கு போறாங்க. போன உடனே கேள்வியை கேட்டேன். ரசூலாங்க கேட்கிறேன், யார் கேட்டது இந்த கேள்வின்னு கேட்குறாங்க. சில நேரத்தில் கேள்வி கேட்டவங்ககிட்ட டீட்டெயில்ஸ் கேட்கிற பிழை இல்லை.
சில நேரங்கள்ல. சரியா? அப்புறம் ரசூலுல்லாஹ் யாருன்னு கேட்கிறாங்க. அப்புறம் சொல்றாங்க என்னது ஜைனப் அப்படின்றாங்க. ஐயு ஜையானிப், எந்த ஜைனப்னு கேட்டாங்க ரசூலுல்லாஹ். எந்த ஜைனப்னு ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. அப்துல்லா பின் மசூத் அவங்களோட ஜைனப் அப்படின்றாங்க. கேட்ட ரசூலுல்லாஹ்ங்களே கேட்கிறது டீடைல்ஸ். அப்படியா, அவங்க விரும்பினா என்ன அவங்களுக்கு என்ன செய்யலாம், கணவனுக்கு அவர்கள் அந்த ஜக்காத்தை கொடுத்து விடலாம், அவங்களுக்கு அந்த தர்மத்துடைய கூலி என்னது அவங்களுக்கு உண்டு என்று சொன்னாங்க. அதுக்கு பின்னால தான் ஜைனப் ரலியல்லாஹு என்ன செஞ்சாங்க, அதை கொடுத்தாங்க. மனைவியுடைய ஜக்காத்து கணவனுக்கு கொடுக்கலாம், ஆனா இன்டிரெக்டாகவோ டிரெக்டாகவோ நிர்பந்தம் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாதுக்கு இந்த செய்தி ஒரு ஆதாரம் அந்த அமைப்பில் இருந்துச்சு. எனவே மனைவியுடைய ஜக்காத்தை மனைவி தான் கொடுக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களுக்குள்ள ஒரு பரஸ்பரமான அண்டர்ஸ்டாண்டிங் கொண்டு இருந்தா கணவன் கொடுக்கிறது பிழை இல்லை. மனைவி வந்து என்ன அதுல தனது சொந்த பயன்பாடு அல்லது தனது சொந்த குடும்பத்துடைய லாபம் வராத அந்த விஷயத்துல கொஞ்சம் தூரமாக்கிற நல்லது, மிச்சம் போராடாம அதுக்கு கணவன் வேற எங்கேயாவது கொடுத்தா பரவாயில்ல. ஏன்னா தனது ஜக்காத்து தன்னை குடும்பத்துக்கு பொறுத்த ஒரு இன்பம் இருக்கு, அதுவும் நஷ்டப்படாம போறது, இது இந்த ரெண்டரை வீதம் போகாம போறது, அதுல என்ன டபுள் இன்பம் என்ன இருக்குது, அதை மட்டும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளணும். மற்றபடி கணவன் கட்டுவதில் என்ன பிழை இல்லை. இந்த ரெண்டும் தங்கம் சம்பந்தமான விஷயத்தை குறிப்பாக சொல்லிக்கிறேன்.